உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிட்டாலே எந்த நோயும் கிட்ட நம்ம கிட்டத்தில் அண்டாது. ஒரு 80%. வணக்கம்ங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய, நாங்கள் ஒரு 3 வருடமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற அரப்பு தூள். உசிலை இலையும் ஆவார இலையும் நல்லா பறித்து, பூச்சிகள் இல்லாத இலையை பறித்து தண்ணியில் வந்து ஒரு 3 டைம் 4 டைம் அலசி, அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வடிஞ்சு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வெயிலில் வச்சதுக்கப்புறம் நிழலில் வந்து நிழல்லையே காய வச்சு, நிழலில் காய வைக்கும் போது என்ன ஆகுதுன்னா ஒரு வாரம் காயுது. காஞ்சதுக்கப்புறம் அதை நம்ம அரைக்க ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு 10 மணி வெயிலில், காலை வெயிலில் வச்சு ஒரு அரைக்கிற பக்குவத்துக்கு எடுக்கிறோம். ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அந்த வெயிலில் இருக்குது. முழுவதும் வெயிலில் இருக்காது. அந்த அரைக்க போகிறப்ப ஒரு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி வெயிலில் காய வைக்கிறோம். காய வச்சோம்னா அந்த லேசாக அந்த ஈரத்தன்மை இருக்கிறது வெயிலில் காய வைக்கும் போது போயிடும். அந்த மற்றபடி நிழலில் தான் வந்து காய வைக்கணும். வெயிலில் மொட்டை வெயிலில் காய வச்சோம்னா அதோட தன்மை கிட்டத்தட்ட ஒரு 100%, ஒரு 100% இருக்கிறது 70% மாறிடும். அப்போ நம்ம என்ன ஆகணும், எந்த ஒரு பொருளை பொடி செய்யும் போதோ, முருங்கையாக இருக்கட்டும், அரப்பாக இருக்கட்டும், வேப்பிலை பொடியாக இருக்கட்டும், எல்லாமே நிழலில் தான் உணர்த்தணும். நிழலில் காய வச்சா மட்டும்தான் அதோட முழு தன்மை நமக்கு கிடைக்கும். அது மாதிரி நம்ம எடுத்து நம்ம மிஷினில் கொண்டு போய் கொடுத்து அரைச்சது தான் இந்த அரப்புத்தூள். காட்டுமா, நம்ம 2 வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம பயன்படுத்தினது 3 வருஷமாக நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். உசிலை இலையும், நாட்டு உசிலை இலையும், ஆவார இலையும் ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைச்சது. உடம்புக்கு நமக்கு அவ்வளோ குளிர்ச்சி தரும். இதை தான் நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இருக்கிற நண்பர்கள் அரப்பு இலையை பறித்து பயன்படுத்திங்க. இல்லாத நண்பர்கள் கிடைக்காத பட்சத்தில் நம்மக்கிட்ட அரப்பு தூள் கிடைக்கும். கிலோ வந்து 350 ரூபாங்க. கொரியர் சார்ஜ் ஒரு 40 ரூபா வரும். மொத்தம் 390 ரூபா, 400 ரூபா வரும்னு வச்சுங்க. அவ்வளோதாங்க. கேட்டாலும் கிடைக்குங்க. 1 கிலோ கேட்டாலும் கொடுப்பேன், அரை கிலோ கேட்டாலும் கொடுப்பேன், 300 கிராம் கேட்டாலும் கொடுப்பேன். பயன்படுத்தினது வந்து 3 வருஷமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். அவ்வளோ ஒரு காட்டமாக இருக்கும். மெயினாக உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கணும். உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிட்டாலே எந்த நோயும் கிட்ட நம்ம கிட்டத்தில் அண்டாது. ஒரு 80% உடம்பு குளிர்ச்சியாக இருந்தாலே வர்ற வெப்பம் மூலத்திலேருந்து எந்த இதுவுமே வராது. மெயினாக உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கணும். குளிர்ச்சியாக இருந்தாலே நமக்கு வந்து மூளை கரெக்டாக வேலை செய்யும். உங்களுக்கு அரப்புத்தூள் தேவைன்னா என்னுடைய நம்பர் இந்த பதிவில் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவையுள்ள நண்பர்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டாலும் சரி, வாட்ஸ்அப்பில் கேட்டாலும் சரி, நான் பதில் தருவேன். 300 கிராம், 500 கிராம், 1 கிலோ கேட்டாலும் நான் அனுப்பிவிடுவேன். தேவையுள்ள நண்பர்கள் கண்டிப்பாக வாங்கிக்கிங்க.
ஷாம்பு பயன்படுத்த வேண்டாம். உங்களுக்கு பக்கத்தில் கிடைச்சதுன்னா இது மாதிரி நான் சொன்ன மாதிரி அரைச்சி வச்சுக்கிங்க, ஒன்றும் தப்பு இல்லை. கிடைக்காத நண்பர்கள் நம்மக்கிட்ட தாராளமாக வாங்கிக்கிங்க. கிலோ வந்து 350 ரூபா. அரப்புத்தூள் பயன்படுத்துறதுல என்னென்ன பயன்னா, முதல்ல வந்து முடி மென்மையாக இருக்கும். ரெண்டாவது வந்து உடல் குளிர்ச்சி ஆகும். மூணாவது வந்து முடி கொட்டுறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். பயன்படுத்த பயன்படுத்த கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். தோல் பிரச்சனை சரியாகும். இது நல்லாயிருக்கும். தேவையுள்ள நண்பர்கள் இந்த நம்பருக்கு அழைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் கொரியர் அனுப்பி விட்றேன். உசில இலையும் ஆவார இலையும் ரெண்டுமே, உசில இலையும் சரி ஆவார இலையும் சரி ரெண்டுமே நம்ம முன்னோர்கள் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. நான் ரெண்டுமே ஒன்றா கலந்து நான் கொடுக்குறேன். அரப்பு எப்படி பயன்படுத்தணும்னா, நமக்கு எவ்வளோ எடுத்துக்கணும்னா இவ்வளோ எடுத்துக்கிட்டால் போதும். எடுத்து காட்டுமா, இப்படி தண்ணியில் ஊற வச்சுட்டு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே, குளிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே இது மாதிரி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஊற வச்சிட்டிங்கன்னா நல்லா ஊறிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து நீங்கள் இப்போ சீயக்காய் தேய்க்கிறீங்களே அதே மாதிரி தான். பாருங்க பாருங்க எவ்வளோ பிசு பிசுப்பாக இருக்குது பாருங்க. அப்படியே எடுத்து நம்ம அப்படியே தலையில் வந்து வச்சுட்டு தலையில் தடவி ஒரு 5 நிமிஷம் கழிச்சு, இல்லைன்னா ஒரு 5 இல்லை ஒரு 10 நிமிஷம் அதிகபட்சம் இதில் அரப்பு தூளை கொட்டி தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தலைக்கு பயன்படுத்தும் போது ஒரு 5 நிமிஷம் தலையில் அப்படியே தடவி அப்படியே இப்படி எடுத்து ஃபுல்லாக அப்படி தடவி ஒரு 5 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் அதிகபட்சம், அதுக்கு மேலே வேண்டாம். அதுக்கப்புறம் நல்லா தேய்ச்சி நல்லா குளிச்சிருங்க. குளித்ததுக்கப்புறம் உங்களுக்கு நல்லாவே தெரியும், உடம்பு நல்லா குளிர்ச்சி ஆகும். இல்லாத நண்பர்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கிங்க. 1 கிலோ தூள் வாங்கினீங்கன்னா வாரத்தில் ஒரு 3 நாள் 2 நாள் போட்டு குளித்தாலே போதுமானது. தினைக்கெல்லாம் குளிக்கணும்னு அவசியம் இல்லை. 1 கிலோ தூள் வாங்கினீங்கன்னா கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு 3 மாதம் குறையாம உங்களுக்கு வரும். வாரத்தில் 3 நாள் 2 நாள் போட்டிங்கன்னா தாராளமாக வரும். அதுக்கு மேலே தேவையே கிடையாது. முடி கொட்டுறது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சன்னமாக நிற்கும். அந்த முடி வந்து நல்லா மென்மையாக இருக்கும், கல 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 கலன்னு இருக்கும். உடம்பு நல்லா குளிர்ச்சி ஆகும். இதுக்கு மேலே இதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. தேவை உள்ள நண்பர்கள் வாங்கிக்கிங்க. நன்றி, வணக்கம்ங்க.